ஆதிசிவன் தியான பீடத்தின் சார்பாக உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. கடந்த பதிவின் பொழுது ஒருத்தர் அந்த பதிவை பார்த்துவிட்டு என்னிடம் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். தான் வளர்க்கும் வில்வ மரமாகப்பட்டது மிகவும் வளர்ந்து விட்டதாகவும் அது மின் வயர்களில் படுவதாகவும் அதனால் அதை வெட்டிவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதை வெட்டலாமா, வெட்டுவது தவறா என்றெல்லாம் கேட்டிருக்கிறார். ஒரு யதார்த்தமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு மரம் வளர்ந்துருக்குது, அது ஏதோ ஒரு இடைஞ்சல் ஏற்படுத்தும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு இடைஞ்சல் கொடுக்குதோ அந்த அளவுக்கு வெட்டிடலாம், தப்பு இல்லை. அது வில்வ மரமாக இருந்தாலும் சரி, எந்த மரமாக இருந்தாலும் வெட்டலாம். அது வில்வ மரமாக இருக்கும் பொழுது இந்த கேள்வி வருகிறது, நியாயமான கருத்து தான். ஆனால் அந்த வில்வ மரத்தை வணங்கிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெட்டி விடலாம், தவறில்லை. அந்த வில்வ இலைகளை வைத்திருந்து ஒரு மாதம் கூட சிவனுக்கு அர்ச்சனை செய்யலாம், தவறில்லை. அதை ஒரு சிவனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள் அந்த வில்வ இலையை கொண்டு. மிகவும் அருமையான ஒரு வாய்ப்பு கிட்டியிருக்கிறது உங்களுக்கு. வில்வத்தால் அர்ச்சனை செய்யும் பொழுது வில்வத்தை ஒரு இலையை வைத்து என்னை அழைத்தாலும் நான் உங்களுக்கு காட்சி தருவேன் என்று சிவபெருமான் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த வில்வ மரத்தை வெட்டலாம். அதனுடைய தண்டு உங்களுக்கு ரொம்ப அதிகமான கனம் இருக்குமானால் அதிலே வில்வ மர பலகைகளை செய்து கொண்டு அதில் உட்கார்ந்து தியானம் செய்யலாம். இது ரொம்பவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு. வில்வ மரத்தின் மீது அமர்ந்து தியானம் செய்வது என்பது ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது போன்ற கேள்விகள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேட்கலாம், தவறில்லை. இதையே நீங்கள் ஒரு காரணமாக நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் எல்லாமே மரம் என்று வருகின்ற பொழுது அது வளரத்தான் செய்யும். அதனால் இது அது என்ற பாகுபாடு பார்க்க வேண்டியதில்லை, மூட நம்பிக்கையில் போக வேண்டியதில்லை. எனவே நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். அந்த இலைகளை வைத்துக்கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சித்து அவருடைய ஆசையை பெறுங்கள். வணக்கம். நம சிவாய, நம சிவாய. இன்னும் இது போன்ற கேள்விகள் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். ஒரு வயதிலே காதல் ஏன் வருகிறது என்றும் கேட்டிருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல இருக்கிற சில சுரப்பிகள் வந்து அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி சுரக்கும். அதில் வந்து இந்த இளமை பருவத்திலே வரக்கூடியது ஒரு பெண்ணின் மீது ஒரு ஆணுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆசை, ஆணுக்கு பெண்ணின் மீது ஏற்படக்கூடிய ஆசை, பெண்ணுக்கு ஆணின் மீது ஏற்படக்கூடிய ஆசை தான் இது. இந்த ஆசை, அதுக்கு நாம பேர் வச்சிருக்கிறோம் காதல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறோங்க. அன்புக்கு பேரு தான் காதல். ஆனால் காதல் இன்றைக்கு வேற மாதிரியாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அதனால் அது வேறு ஒரு பாதையில் செல்கிறது. இது தவறா என்றால் தவறில்லை. அது அந்தந்த காலகட்டத்தில் வர வேண்டியது வந்துதான் தீரும். ஆனால் அதை முறையாக எந்த மனதிலும் ஒரு தவறான நோக்கத்தோடு காதல் புரியாமல் மனம் விட்டு ஒருத்தரை ஒருத்தரை புரிந்து கொண்டு காதல் செய்வதோ கல்யாணம் திருமணம் செய்வது சொல் கொள்வதோ தவறில்லை. ஆனால் இதை ஒரு காலகட்டம் வரையும் வந்து நீங்க கடைபிடிச்சு அதுக்கப்புறம் கழட்டி விட்டுட்டு போறது அப்படிங்கிறது மகா பாபம். இதை வந்து சிலர் கேட்குறாங்க, இந்த பருவத்தில் இது வர்றது தானே அப்படின்னு. வர வேண்டியது தான். வரலன்னா நம்ம வந்து ஒரு சாதாரண மனிதனாக கூட இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்களாகி விடுகிறோம். காரணம், அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன வரணுமோ அதெல்லாம் வரும். ஆனால் அதை தவறான பாதையிலே செல்கிறீர்கள், தவறான கருத்துக்களோடு அதை எதிர்நோக்குகிறீர்கள். அதனால் வரும் விளைவுகள் மிகவும் மோசமானதாகவும் உங்கள் வாழ்க்கையையே பாதிக்கக்கூடியதாகவும் துன்பம் உள்ளதாகவும் மாற்றிவிடுகிறது. இதில் ஆனந்தமாக வாழ்க வாய்ப்பே இல்லை. ஆக உங்களை புரிந்து கொண்டு ஒழுங்கான வழியிலே காதல் செய்யுங்கள், தவறில்லை. ஆனால் இந்த காலகட்டத்திற்கு இது தவிர்க்க முடியாத ஒன்றாகி வருகிறது. காரணம் படிப்பு. முன்பெல்லாம் சிறு வயதில் அந்த ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் படிக்க வைக்க மாட்டாங்க. குறிப்பா பெண்களை படிக்க வைக்க மாட்டாங்க. இப்ப பெண்களும் பெரிய அளவிலே படிப்புகள் வருவதனாலே இரண்டு பாலினங்களும் இணைந்து படிக்கக்கூடிய ஆண் பெண் என்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டதனால் இது அதிகபட்சமாக ஏற்படுகிறது. இது தவிர்க்க முடியாத ஒன்று. அதற்காக நாம் செய்ய போகிற செயல்கள், செய்கின்ற செயல்கள் எல்லாமே தங்களை தாங்களே வருத்தி கொள்ளக்கூடியதாக அமைகிறது. எனவே நான் காதல் செய்வதை ஆமோதிப்பவனாகவும் உங்களுக்கு தெரியலாம், ஆமோதிப்பவன் தான். ஆனால் அந்தந்த வயதில் வருவதை அதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து காதல் பண்ணணும். காதல் பண்ணணும்னா என்ன? அன்பு செலுத்தணும். ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு அன்பு செலுத்துங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் காதல் பண்றவங்கன்றது கட்டாயம் இல்லை.
இதுதான் தவறாக போகிறது. ஏனென்றால் காதல் காமத்தில் முடிகிறது. இது தவறு. இது போன்ற காதல் எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம், நம சிவாய.
Yeah.